கார்த்திக் ராஜ் ரசிகர்களை கவர்ந்து ஒரு சந்தோஷம் செய்தி இப்போ வெளியாக இருக்குது. அது என்ன அப்படிங்கிறதையும், நான் பிரைம் டைமில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க சீரியல் ஒன்று நாளையுடன் முடிய போகிறதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அது எந்த சீரியல், எதனால் முடிய போகுது அப்படிங்கிற முழு தகவலையும் இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். பிரபல தொலைக்காட்சியில் கார்த்திகை தீபம் சீரியல் சீசன் 2 ஆனது ரசிகர்கள் கவர்ந்து சூப்பர் ஹிட்டாக தான் போய்கிட்டு இருக்குது. இப்போ சீரியலில் கார்த்திக் திருமணத்திற்கு முன்னாடி ரேவதியை பார்த்து பேசணுன்ட்டு பரமேஸ்வரி பாட்டிக்கிட்ட கனெக்ஷன் போடுறாங்க. பரமேஸ்வரி பாட்டியும் ரேவதியை பார்த்து பேசுறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. கார்த்திக் ரேவதியை பார்த்து பேசும்போது தனக்கும் தீபாவுக்கும் நடந்த திருமணத்தை பற்றியும் அவங்களுடைய திருமண வாழ்க்கையை பற்றி தான் ரேவதி கிட்ட சொல்கிறாரு. ரேவதியோ கார்த்திக் பேசுகிறத கேட்க கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லாமல் நிற்கிறாங்க. இந்த நிலையில தான் கார்த்திகை தீபம் சீரியலுடைய ஸ்பெஷல் எபிசோடாக வருகிற ஞாயிற்றுக்கிழமை மாலை 5 மணிக்கு டெலிகாஸ்ட் ஆக இருக்குது. கார்த்திக் ரேவதி திருமணம் குறித்த காட்சிகள் தான் வர இருக்குது. இது கார்த்திகை தீபம் ரசிகர்களுக்கு ஒரு ஹாப்பி நியூஸ் அப்படி தான் சொல்லணும். கார்த்திகை தீபம் சீரியலில் வருகிற ஞாயிற்றுக்கிழமை மாலை 5 மணிக்கு பார்க்கறதுக்கு நீங்கள் ஆர்வமாக இருக்கீங்களே என்ன அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது ஒரு பக்கம் இருக்க, பிரபல தொலைக்காட்சியில் ஜூன் 24, 2024ஆம் ஆண்டு முதல் நான் பிரைம் டைமில் டெலிகாஸ்ட் ஆகும் சீரியல் தான் பனிவிழும் மலர்வனம். இந்த சீரியல் ரசிகர்களை கவர்ந்து சூப்பர் ஹிட்டாக தான் போய்கிட்டு இருக்குது. இந்த சீரியலில் கதிர் கதாபாத்திரத்தில் நடிகர் சித்தார்த் குமரன் அவர்களும் கதிரோட சிஸ்டராக சில்பாவும் வினிசாதுவும் லேடி ஹீரோயின் நடிச்சு வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சீரியல் நடிக்கிற நடிகர்கள் நடிகர்கள் எல்லாருமே தங்களுடைய யதார்த்தம் நடிப்பை வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த சீரியல் நடிக்கிற எல்லாருமே நடிக்கிறாங்க அப்படிங்கிறத விட வாழ்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலும் நான் பிரைம் டைமில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க சீரியலுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு டிஆர்பி ரேட்டிங் கிடைக்காதனால இப்போ பனிவிழும் மலரும் சீரியலை முடிக்க போகிறதாக தகவல் வெளியாக இருக்குது. ஆமாங்க, பனிவிழும் மலரும் சீரியலானது நாளையுடன் முடிய போகுது. பனிவிழும் மலரும் சீரியலுடைய கிளைமேக்ஸ் எபிசோடானது நாளை மதியம் 1 மணிக்கு டெலிகாஸ்ட் ஆக இருக்குது. இதை பார்த்த ரசிகர்கள் பலருக்கும் இந்த சீரியல் இப்போ தானே ஸ்டார்ட் பண்ணீங்க, அதுக்குள்ளே ஏன் சீரியல் முடிக்கிறீங்க, இன்னும் கொஞ்சம் நாள் சீரியல் டெலிகாஸ்ட் ஆனால் நல்லா தானே இருக்கும் அப்படின்னு ரசிகர்கள் பலரும் தங்களுடைய கருத்துக்களை சொல்லி வந்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் பனிவிழும் மலரும் சீரியலை விரும்பி பார்ப்பீங்களா? இந்த சீரியல் முடியதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம Red Apple 2.0 subscribe பண்ணுங்கள்.